என்னது, ரஜினி அஜித் விஜய்க்கு நடிக்க தெரியும்? என்னடா சொல்றீங்க? டூ கே கிட்ஸ் தயவு செஞ்சு இந்த படங்கள்லாம் பாருங்க. Welcome to MINIMA theatre channel. இப்போ விஜய் விஜய் இப்ப அரசியல் கருத்து தொடங்கிட்டாரு. இனிமே படம் நடிக்க மாட்டாரு. ஆமா, ஆனா விஜய் ஃபேன்ஸ்ட போய் கேட்டீங்கன்னா விஜய் கூட என்னடா படம் பிடிக்கும் எல்லாம் சொல்றேன். நான் ஒரு நாலு படம், கில்லி, துப்பாக்கி, கத்தி, போக்கிரி, இதுதான்.
தெரியுமா? தெரியும்.
ஆனா விஜயோட பழைய படங்கள் பார்த்திருக்கீங்களா? இப்போ இந்த நான் சொன்ன படங்களுக்காச்சு கண்டிப்பா ஏதாவது ஒரு ஹேட்டர்ஸ் ஆச்சு இருப்பாங்க. நான் சொல்ல போற படங்கள் கண்டிப்பா ஒரு பர்சன்ட் ஒரு ப்ராமிசஸ் ஒருத்தவங்களும் ஹேட்டர் இருக்க மாட்டான். அவர் பழைய படங்கள்ல தான் பக்கத்து வீட்டு பையன், தான் பா பையன், தான் வீட்டுல ஒரு பையன் அப்படின்னு நடிச்சாரு. சோ அதனால ஃபேமிலி ஆடியன்ஸ் அவ்வளவு பிடிச்சாரு.
மண்ணிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி.
ஆனா முழுக்க முழுக்க தன்னுடைய பாணியே மாத்தி அவர் நடிச்ச படம் பிரியமுடன்.
வேணும் தான் தட்டி விட்டேன். நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைக்கணும். கிடைக்கலன்னா
அந்த பிரியமுடன் படத்துல அவருக்கு ஹீரோ காம் வில்லன் ரெண்டு இதுல நடிச்சிருப்பாரு. அவர் தான் அந்த படத்துல ஹீரோ, அவர் தான் அந்த படத்துல வில்லன். அதாவது சைக்கோத்தனமா ஒரு பொண்ணை காதலிப்பாரு. அவரோட கேரக்டரேஷன் அந்த படத்துல எப்படின்னா, தனக்கு நான் ஒரு பொருளை விரும்பிட்டா அந்த பொருளை எப்படியாச்சும் அடைஞ்சிடணும் அப்படின்னா, அந்த பொருளை கிடைக்கலன்னா அந்த பொருளையே அழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட். அப்படி இல்லைன்னா அந்த பொருளை அடையிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், கொலை கூட பண்ணுவேன் அப்படிங்கிறதா கான்செப்ட். அதுல விஜய் அவ்வளவு அற்புதம் நடிச்சிருப்பாரு. அதுல வந்து அவங்க அப்பா கிட்ட ஒரு ராஜஸ்தான்ல வந்து அவங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டு கெஞ்சுவாரு இந்த ஜெய் கணேஷ் அப்படின்னு ஒரு ஆக்டர் கிட்ட.
எனக்கு எப்படியோ வேணும் சார்.
ப்ளீஸ் ப்ளீஸ் உங்க நல்லா பாத்துப்பேன் நல்லா பாத்துப்பேன் அந்த பொண்ணை பார்த்துட்டே அப்படியே ஒரு வில்லத்தனத்துல காலை பிடிச்சி தூக்கி கீழே இருந்து தள்ளி விட்டுருவார் மாடியில இருந்து. அதெல்லாம் அது விஜயோட பீக் நீங்க ஒரு ஆக்டரா பாத்துருக்கீங்க. இன்னொரு படம் இது விஜய்க்கு தன் கெரியரோட ஃபிளாப் ஆன படம் தான். விஜயோட ஒரு வித்தியாசமான நடிப்பை பார்த்துருக்கலாம், கண்ணுக்குள் நினைவு.
இரவு பகலை தேட, இதயம் ஒன்றை தேட.
இந்த படத்துல அவரு ஒரு மென்டலி டிசார்டர் பேஷண்ட். இந்த படம் வந்து அவருக்கு ஓடல தான், ஆனா அதுல தன்னுடைய பீக் ஆக்டரிசம் அப்படி பார்த்திருப்பாரு.
பைத்தியமா? காயத்ரி செத்துட்டா. என் கண்ணு முன்னாடி செத்துட்டா.
அதெல்லாம் துள்ளாத மனம் துள்ளும் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது ஃபிளாப் படம் தான் சொல்லல, சூப்பர் படம். அதுல ஒரு சீன், அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ட்டு நியூஸ் வந்துடும். ஹீரோயின்ட்ட சொல்லாம பாத்ரூம்ல வந்து அவர் வந்து அழுவா இருப்பாருங்க. அதுல நீங்க பாக்கலாம் விஜய் யாரு அப்படின்ட்டு.
T R இந்த மூணு ஆக்டர்ஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சரி இந்தியாவிலே சரி இந்த மூணு ஆக்டர் தன்னுடைய படம் நல்லா இருக்கனாலே படம் ஓடிடும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்காங்க. நான் என்ன அவங்கள்ட்ட சொல்லிக்கிறேன்னா, ஆடியன்ஸ் என்ன எதிர்பார்க்கலாம் அதெல்லாம் கொடுப்பேன் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆடியன்ஸ் இதையும் எதிர்பார்க்கறாங்க. தயவு செஞ்சு இந்த மூணு பேருமே நான் சொன்ன படங்கள் உங்களுக்கும் தெரியும், ஆனா ஏன் நடிக்க மாட்டீங்கன்னு தெரியல. நீங்க பத்து படம் நடிங்க மாஸ் பண்ண பிரச்சனை, ஒரு படம் ஒரே ஒரு படம் இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஸ்கோப் உள்ள படமா நடிச்சா இந்த கால டூ கே கிட்ஸுக்கு நீங்க யாருன்னு தெரியும். இது இந்த டூ கே கிட்ஸுக்கு தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நடிப்பு யாரு வேணா நடிச்சிடலாங்க. என்னடா இப்படி சொல்ற அப்படின்ட்டு நான் கமெண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊத்துவீங்க. நான் சொல்றேன், நடிப்பு யாரு வேணா நடிச்சிடலாம், யாரு தான் நடிச்சு இவன் நல்லா நடிக்கிறான்டா அப்படின்னு பாராட்டு வாங்காம இருந்திருக்காங்க சொல்லுங்க. ஆனா மாஸ் பண்றது கஷ்டம், உங்களை ஏத்துக்க வைக்கணும் ஆடியன்ஸ். இப்போ நான் போய் டட்டான்ட்டு ஸ்லோ மோஷன் நடந்தா ஏ வாடா கோமானிட்டு போயிடுவீங்க. ஏன் இதுவே சிவகார்த்திகேயன் இன்னமும் மாஸ் ஹீரோவா ஏத்துக்க முடியாது நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா மாஸ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நீ வந்து அடிச்சு பத்து பேர் பறக்குறாங்க, இது வந்து ஆடியன்ஸ் நம்ப வைக்கணும். அதுக்கு வந்து நீங்க மியூசிக் எல்லாம் போட்டு ஏதோ ஒப்பு ஏத்திடலாம், ஆனா அது எல்லாருக்கும் நடந்துராது. கண்டிப்பா ஹீரோட கான்ட்ரிபியூஷன் அந்த சாமினஸ் முக்கியமா அந்த ஆறா இல்லாம நடக்காது. சோ இதனாலதான் இந்த மாஸ் எல்லாரையும் ஒர்க் அவுட் பண்ணிட முடியாது. ஸோ இதனாலதான் இந்த ஆக்டர்ஸ் மூணு பேரும் மாஸ் ஃபார்முலா எடுத்து போயிருக்காங்க. இந்த மாதிரி யாராலையும் வர முடியாது. என்ன கேட்டா இனி வருங்காலகட்டத்துல இந்த மாஸ் யாராலையும் அடைய முடியாது. இந்த மூணு ஹீரோஸ் அடைஞ்ச மாஸ் யாராலும் அடைய முடியாது. அதான் உண்மை.
அஜித் வந்து அந்த ஃப்ராங்க்னஸ் எதுவுமே மறைக்க மாட்டாங்க, ரொம்ப ஃப்ராங்காக இல்லை. அந்த ஃப்ராங்க்னஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அந்த விஜயோட அந்த குவைட்னஸ், ஜாஸ்தி எதுவுமே பேச மாட்டாங்க, அமைதி.
அமைதி.
ஸோ ஈவன் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஈவன் செட்டில் கூட இல்லை ஜாஸ்தி வந்து அவங்க பேச.
ஸோ இது இது இல்லாம இன்னும் உங்களுக்கு அஜித் நடிச்சதுல, விஜய் நடிச்சதுல, ரஜினி நடிச்சதுல இதுதானே ஒரு கெரியர் பெஸ்ட் அந்த ஆக்டிங்ல சூப்பரான படம் அப்படிங்கிற கமெண்ட்ல சொல்லுங்க.
சார், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளியங்கிறவன் பொழிச்சுக்குவான்.
ஆட தெரிலனா ஆடி காமிச்சிடலாம், பாட தெரிலனா பாடி காமிச்சிடலாம், ஒரு வேலையை செய்ய தெரிலனா செஞ்சு.
ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி, கனவு பூவே வருக உன் கைய.